இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி போச்சு. ஏன்னா அதுக்கே நம்ம நல்லா எல்லாருமே ஹெவியாக எல்லாமே சாப்பிட்டு நல்லா கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு சுண்டல் சாப்பிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப ஹெவியாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வெந்தய கஞ்சி வச்சு குடிக்கும் போது சுகரோட அளவு வந்து நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நம்ம தேங்காய் பால்லாம் போடும்போது நல்லா வயிறும் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த கஞ்சி. அதாவது இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் போனதுக்கப்புறம் லைட்டாக அடுத்த நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த ஒரு டம்ளரில் தான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசியை நான் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் அரை மணி நேரம். டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடக்கூடாது, இது அப்படியே இந்த கஞ்சி செய்யறதுக்கு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை வெறும் சட்டியில் வறுத்துக்கலாம். நம்ம பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மா வறுத்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து ஒரு பத்து மிளகு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் எடுத்திருக்கேன். எதுக்காகனா மிளகு ஜீரகத்தோட வாசனை வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக. ஒரு சிலருக்கு வந்து இந்த பூண்டு பச்சையாக இருந்தால் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் வதக்கி போடும்போது நல்ல மணம் கொடுக்கும். பாருங்க, இதிலே கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தையும் இதிலே ஊற்றிடலாம். இந்த அரிசியையும் இதிலே எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இந்த கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டுடலாம். இந்த கஞ்சியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஒரு டம்ளருக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு டம்ளர் அளவுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் பால், தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். பாருங்க, ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இது வந்து கெட்டிப்பால்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியை நல்லா ஊற வச்சுட்டு தான் போட்டிருக்கேன் இல்லையா. இதுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இதுலேயே ரெண்டு டம்ளர் அளவுக்கு கெட்டிப்பால் தேங்காய் பால் ஊற்றி நம்ம வேக வைக்கும் போது என்னாகும், நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் தேங்காய் பால் ஊற்றணும். அது எதுக்காக ஊற்ற போகிறோம் அப்படின்னா, அப்போ தான் வந்து இந்த திரி திரியாக வரும் பார்த்தீங்களா, அந்த வெந்து வரும்போது அந்த மாதிரிலாம் இல்லாமல் தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றி அப்படியே நல்லா ஒரு கடை கடைஞ்சிட்டு குடிக்கும் போது பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னா டம்ளரில் ஊற்றி குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இல்லைம்மா எனக்கு வந்து அந்த அளவுக்கு வேண்டாம், நாங்கள் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். பாருங்க, குக்கர் வெயிட் போட்டாச்சு. இப்போ வந்து நமக்கு பச்சரிசி அப்படிங்கிறனால சீக்கிரமாக வெந்துடும். மூணு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிடுங்க. அப்புறம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால்லாம் ஊற்றிருந்தோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அந்த தேங்காய் பால்லாம் ஊற்றும் போது என்னாகும், மேலே அந்த மாதிரி வந்துடும், கொஞ்சம் அப்படியே பொங்கி வர மாதிரி வரும். அதனால் நம்ம வந்து செகண்ட் எடுத்த பாலை மட்டும்தான் முன்னாடி ஊற்றிருக்கோம். மொதல் பாலை வந்து நம்ம இனிமேல் தான் ஊற்ற போகிறோம். பாருங்கள், இப்போ எவ்வளோ இருக்குது நம்ம தண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு ஊற்றிருந்தோம் பாருங்கள், எல்லாமே கெட்டி ஆயிடுச்சு. இதெல்லாம் அந்த தேங்காய் பால்லாம் மேலே அந்த குக்கரில் வைக்கும் போது இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாமே இதிலே எடுத்து விட்ருங்க. பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நல்லா ஜீரகம் எல்லாம் போட்டதுனால நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு வாட்டி மசிச்சு விட்ருவோம். நம்ம இது காரத்துக்குன்னு வேறு எதுவும் போடல, மிளகு மட்டும்தான் முழுசாக போட்டிருக்கோம். அதனால் அந்த காரமே அதுக்கு போதும். இப்போ இந்த கெட்டியாக இருக்க இந்த தேங்காய் பால் இருக்கு இல்லையா, இது இதில் ஊற்றிடலாம். இப்போ ஊற்றி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இது ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். பாருங்கள், வெந்தய கஞ்சி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு சுடுதண்ணி கூட இதில் கலந்துக்கலாம். ஆனால் இதுவே கரெக்டாக இருக்கும் நமக்கு குடிக்கிறதுக்கு. பாருங்கள், இதுக்கு வந்து நல்ல ஒரு துவையல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை குடிக்கும் போது நல்ல ஜம்முன்னு அட்டகாசமாக இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி இதே மாதிரி வெந்தய கஞ்சியும் வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.